அதெல்லாம் ஒன்றும் பெரிய நடிகைலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு 4 படம் நடிச்சது, அந்த 4 படத்தில் 2 படம் ஊற்றிச்சு. அதாண்டி ஒன்றும் பெரிய வந்து ராதிகாவோ வந்து ரேவதி lakshmi Menon lakshmi Menon lakshmi Menon ராதிகாவும் கிடையாது, ரேவதியும் கிடையாது, ஊர்வசியும் கிடையாது, நம்ம சாய் பல்லவி கூட கிடையாது. மொத்தம் பாரில் நடந்திருக்கு. பாருக்கு எதுக்கு போவாங்க? குடிக்கிறதுக்கு தான் போவாங்க இல்லையா? அங்கே போயிட்டு ஏதாவது டீ சாப்பிட போகிறாங்க, குடிக்கிறதுக்கு தான் போகிறாங்க. ஆனால் ஒரு 4 பேர் குழுவாக இல்லை ஒரு 10 பேர் குழுவாக இருக்கும்போது ஒரு தைரியம் வருது பார்த்தீங்களா, அது கண்டிப்பாக வந்து நம்மளை ஜெயிலில் கொண்டு போய் தள்ளிடும். அந்த Lakshmi Menon வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆவேசம் ஆக்ரோஷம் எதனால் வருது கேட்டால் கூட 4 தருதலைங்க இருக்குல்ல, அப்போ அதுங்களோட சேர்ந்து பண்ணும்போது அந்த தைரியம் வந்துடும். அந்த தருதலைங்களுக்கு எப்படி தைரியம் கேட்டால், இவங்க யார்? பிரபலமான நடிகை, அவங்கக்கிட்ட ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது அவங்க போனில், அவ்வளோ பேர்கிட்ட அவங்களுக்கு வந்து பழக்கம், சரிங்களா? அப்போது என்னன்னு கேட்டால் எதுவாக இருந்தாலும் அவங்க பார்த்துப்பாங்க. இந்த 4 பேருக்கு யார்? இந்த 3 பேருக்கு வந்து லட்சுமி மேனனால் வந்து தைரியம், லட்சுமி மேனனுக்கு வந்து இந்த 3 பேரால் தைரியம். இப்போ புரியுதுங்களா? இல்லை நீங்களும் நான் போயிட்டு ஒரு அடைக்கலம் கட்டுனா கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அதே ஒரு நடிகை போய் கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு நடிகை போய் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அடைக்கலம் கொடுப்பாங்க, ஏன் உயிரே கொடுப்பான். Lakshmi Menon வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 நாள் வந்து அவங்க சினிமாவில் நடிச்சதை விட இப்போ நல்லா பிரபலமாயிட்டாங்க. நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ்னால வந்து வந்து அவங்க வந்து பாதுகாக்கப்பட்டாங்க. அது வந்து நம்ம நீதிமன்றத்துக்கிட்ட வந்து நம்ம போக முடியாது.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு cheguvara அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ், வணக்கம்.
நடிகை Lakshmi Menon 2012, 13, 14 காலகட்டங்கள்ல கொஞ்சம் பிரபலமான நடிகை.
ஓகே.
தற்பொழுது குடி போதையில ஒரு ஐடி ஊழியரை அவருடைய நண்பர்கள் தாக்கியிருக்கிறதுனால ஒரு கேஸ்ல வந்து சிக்கியிருக்காங்க.
ம்
கைது செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ஆனா வர்ற செப்டம்பர் 17ஆம் தேதி வரைக்கும் கைது செய்ய இடைக்கால தடை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து செய்திகள் வாயிலா அறிய முடியுது.
ம் ம்
கிட்டத்தட்ட இந்த அடிதடி தகராறுகள் எல்லாமே வந்து ஒரு பார்ல தான் நடந்திருக்கு.
ஓகே ஓகே
அதுல Lakshmi Menon சண்டை போடுற மாதிரியான ஒரு வீடியோஸ்லாம் வந்து நம்ம பார்த்தோம்.
ஓகே.
எப்படி பார்க்கறது இந்த விஷயத்த?
இல்லை, குடி போதைன்னு சொன்னீங்கல்ல, பார்ல நடந்திருக்கு. அவங்க குடி போதையில் இருந்தாங்களான்றது அது டெஸ்ட்டுக்கு உட்படுத்தி தான் பார்க்கணும்.
இல்லை, அவங்க பிஹேவியர்லாம் அப்படிதான் இருந்தது.
பிஹேவியர்லாம் சொல்ல முடியாது. அது வந்து நம்ம எப்படி சொல்ல முடியும்? குறிப்பிட்ட இப்போ சினிமாவில் வந்து அவங்க வந்து இழுத்து போத்தி நடிக்கிறாங்கிறதுனால அவங்க வந்து வெளியிலையும் அப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அது மாதிரி தான் வந்து சினிமாவில் ரொம்ப அமைதியான ஒரு கேரக்டராக இருக்கிறாங்கன்றதுனால நிஜத்தில் வந்து அப்படி இருப்பாங்கலாம் சொல்ல முடியாது. மொத்தம் பாரில் நடந்திருக்கு. பாருக்கு எதுக்கு போவாங்க? குடிக்கிறதுக்கு தான் போவாங்க இல்லையா? அங்கே போயிட்டு ஏதாவது டீ சாப்பிட போகிறாங்க, அப்படின்னு குடிக்கிறதுக்கு தான் போகிறாங்க. ஆனால் அங்கே சண்டை நடந்திருக்கு, பிரச்சனை நடந்திருக்கு. ஆனால் இவங்க குடிபோதையில் இருந்தாங்களான்றது டெஸ்ட் எதுவும் வந்து நமக்கு ரிப்போர்ட் எதுவும் வரல. அதனால் அந்த சம்பவம் நடந்ததா அந்த அடிப்படையில் 3 பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. இவங்களை வந்து தேடிட்டு இருந்தாங்க, இவங்க முன்ஜாமீன் வாங்கியிருக்கிறாங்க. அவ்வளோதான் மேட்ரு.
அங்கே வந்து போனது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க சினிமா நடிகைன்றதுனால வந்து இது பிரபலமாக பேசப்படுது. வழக்கமாக எல்லா பார்லேயும் வந்து யார் சார் போவாங்க? குடிக்கிறதுக்கு போகிறாங்க. அங்கே குடிக்க போகிற இடத்துல வந்து கேட்டிங்கன்னா இங்கே சில பேருக்கு இந்த ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. முதல்ல அதை கிளியர் பண்ணிடணும். செலிப்ரிட்டிங்க எல்லாம் வந்து விஐபி கிடையாது. அந்த குழப்பம் இருக்குது, ரொம்ப நாளாக இது ஓடிட்டு இருக்குது. சில இடங்களில் போனால் வந்து கேட்டால் செலிப்ரிட்டின்னா நினைக்கிறான்னா நமக்கு இந்த விஐபி அந்தஸ்துக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறான். விஐபின்றது அது அரசு சார்ந்தவங்க, அதிகாரிகள். ஸோ இவங்க தான் அந்த விஐபியை வந்துடுவாங்க, சரிங்களா? பிரபலங்கள்ன்றது வேறு. நீங்கள் பெரிய ஸ்டாராக கூட நீங்கள் இருந்துங்க, நீங்கள் பிரபலம் அவ்வளோதான். அதனால் நீங்கள் விஐபி லிஸ்ட்டில் நீங்கள் வரமாட்டீங்க, சரிங்களா? விஐபி லிஸ்ட்லையோ இல்லை விவிஐபி லிஸ்ட்லையெல்லாம் வரமாட்டீங்க. இங்கே நடிகைகள் நடிகர்கள்லாம் பொதுவாக இந்த மாதிரி பார்லலாம் போகும்போது அங்கே எங்கே போனாலும் நமக்கு வந்து ஒரு முதல் முக்கியத்துவம் கிடைக்கணும், ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கிடைக்கணுன்றதுக்காக மோதிரத்தெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அப்போது இந்த மாதிரி இந்த பாரில் போகும்போது அங்கே என்ன நடந்ததுன்றது தெரியல சொல்லலாம். அவங்க யார் வந்து யாரோட மிஸ்பிஹேவ் பண்ணாங்கன்றதுலாம் அங்கே நடந்த உள்ளுக்குள்ளே நடந்த விஷயம் தெரியாது. சில நேரங்களில் இந்த பாரில் நடக்கிற சண்டை வந்து ரொம்ப டேஞ்சராக முடியும். அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக சொல்கிறேன், ஒரு 4 பேர் கூட இருக்கும்போது வரக்கூடிய அந்த தைரியம் இருக்குல்ல, அது ரொம்ப ஆபத்தானது.
அதுவும் குடி போதையில்.
ஆமாம், தனியாக இருக்கும்போது கூடவே அதை சேர்த்துக்கணும். தனியாக இருக்கும்போது வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா வந்து அது வந்து நீங்கள் வீரம்னு கூட எடுத்துக்கலாம் தனியாக இருக்கும்போது. ஆனால் ஒரு 4 பேர் குழுவாக இல்லை ஒரு 10 பேர் குழுவாக இருக்கும்போது ஒரு தைரியம் வருது பார்த்தீங்கன்னா, அது கண்டிப்பாக வந்து நம்மளை ஜெயிலில் கொண்டு போய் தள்ளிடும். அதை வந்து எப்போவுமே வந்து அதை செய்யக்கூடாது. நீங்கள் சொன்ன மாதிரி கூடுதலாக வந்து கேட்டினா குடிபோதை என்ன கேட்டீங்கன்னா வந்து ஒரு பலவீனம் தானே அது, சரிங்களா? எந்த சூழ்நிலை கேட்டால் நம்ம பலத்தில் கூட பலவீனம் இருக்கலாம். ஆனால் பலவீனத்தை பலம் இருந்துன்னு வச்சுங்க. சில பேர் சொல்லுவாங்க, அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் குடித்தாதான் பாட்டு எழுத வரும், நான் குடித்தாதான் நான் நல்லா வண்டியை ஸ்டெடியாக ஓட்டுவேன், நான் குடித்தாதான் என்னால் இது பண்ண முடியும், இப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது வந்து பலவீனத்தில் பலம் இருக்குது, அது ஆபத்தானது. நமக்கு பலத்தில் கூட பலவீனமாக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நேற்று கூட ஒருத்தர் கேட்டாங்க, என்ன சார் நீங்கள் வந்து விஜயோட அந்த இதில் வந்து கேட்டால் அந்த பவுன்சரை வந்து அடிக்கணுன்றீங்க. ஆமாம் சார், குப்பை மாதிரி தூக்கி வீசி இருக்குன்னா அவனை அடிக்கணும் சார். அவன் பவுன்சர் அவன் எப்படி இருக்கான்னு நீங்கள் எப்படி சார் அடிக்க முடியும் சார்? அடிக்கிறதுக்கு வலிமை தேவை கிடையாது, உடம்புல மனசில் தைரியம் இருந்தால் போதும், கை இருந்தால் போதும்.
இப்போ அந்த 4 பேர் சேர்ந்தா ஒரு தைரியம் வந்துடும்.
அதுதான் சொல்கிறேன். இங்கே தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு தைரியம் வர்றது வேறு சார், அது வீரத்தில் போய் சேரும் சார். ஆனால் ஒரு குழுவாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு வீரம் வருது பார்த்தீங்களா, அது ஆபத்தானது. இவங்கெல்லாம் நமக்கு இருக்கிறாங்கன்ற அந்த தைரியத்தில் போய் நம்ம போகிறது சண்டை போடுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது ஆபத்தானது, அது ரிஸ்கில் போய் முடியும். நான் பார்க்குறேன், இது வந்து நான் இந்த பெண் கூட இப்போ இவ்வளோ இவ்வளோ பேசுகிறாங்கல்ல, அந்த lakshmi menon வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆவேசம் ஆக்ரோஷம் எதனால் வருதுன்னு கேட்டால் கூட 4 தருதலைங்க இருக்குல்ல, அப்போ அதுங்களோட சேர்ந்து பண்ணும்போது அந்த தைரியம் வந்துடும், புரியுதுங்களா? அந்த தருதலைங்களுக்கு எப்படி தைரியம் வரும்னு கேட்டால், இவங்க யார்? பிரபலமான நடிகை, அவங்கக்கிட்ட ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது அவங்க ஃபோனில், அவ்வளோ பேர்கிட்ட அவங்களுக்கு வந்து பழக்கம், சரிங்களா? அப்போது என்னன்னு கேட்டால் எதுவாக இருந்தாலும் அவங்க பார்த்துப்பாங்க. இந்த 4 பேருக்கு யார், இந்த 3 பேருக்கு வந்து லட்சுமி மேனனால வந்து தைரியம், லட்சுமி மேனனுக்கு வந்து இந்த 3 பேரால தைரியம். இப்போ புரியுதுங்களா? அங்கே நடந்தது அதுதான். அவன் வெளியே போகிறான் போல இருக்கு, நான் பார்க்க அப்படிதான் நமக்கு அந்த காட்சி தெரியுது. அவன் ஏதோ சண்டை போட்டிருப்பான், அவன் வெளியில் கிளம்புறான், விட்டுடணும். ஆனால் அதுக்கப்புறம் அவனை வந்து வழிமறிச்சதை நம்ம பார்த்தோம்ல. இப்போ சமீபத்தில் ஒரு பொண்ணு கூட வந்து ஆட்டோக்காரனை ஒருத்தனை செருப்பால் அடிச்சுது சார், அது தனியாக போய் தான் அடிச்சிருக்குமா அது?
ஆமாம்,
அதுக்கப்புறம் கேஸெல்லாம் போட்டாங்கன்னு வச்சுக்கேன்.
தனியாக போனால் அடிக்க முடியாது. கூட ஒரு 3 பொம்பளைங்க இருக்கும்போது அந்த தைரியம் வந்து வருது. அதுதான் ஆபத்தானதுன்னு நான் சொல்கிறேன். அதுதான் பாருங்க, ஒரு வழக்கில் போய் சிக்கிச்சா தேவையில்லாமல். உங்கள் வீரம் என்பது தனியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 to 1 fight பண்ணுறதா இருந்தால் கூட சரி, அந்த வீரம்ன்றது நேருக்கு நேர் முதல்ல ஒன்று இருக்குது. இந்த 4 பேர் குழுவாக இருக்கும்போது அந்த வீரம் வருது இல்லை, அது ஆபத்தானதுன்னு நான் சொல்கிறேன்.
இப்போ அந்த குடிபோதையில் சிக்கிறப்போ அரெஸ்ட் பண்ணி ஆகணுன்ட்டு ஒரு ஆர்டர் வந்து வருது. அது டக்குன்னு இடைக்காலத்துக்கு தள்ளி போகுது செப்டம்பர் 17ஆம் தேதி. அப்போ ஒரு அரசியல் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படி இருக்கிறதுனால தானே
அப்படியும் நம்ம சொல்ல முடியாது சார். சில நேரங்களில் நீங்கள் எல்லாத்துக்கும் நம்ம வந்து ஒரு களங்கம் கற்பிக்க முடியாது. அந்த சூழ்நிலை எப்படி இருக்குது, இவங்க வந்து அந்த நேரத்துக்கு தலைமறைவாயிட்டு கூட வந்து முதல்ல ஒரு சம்பவம் நடந்துச்சுனாலே வழக்கு பதிவு பண்ணுறாங்கன்றது வந்து போலீஸ் தேடுறாங்க அப்படின்னு சொன்னாலே உடனே அலர்ட் ஆகிடுவாங்க. எப்படி தான் அவங்க உள் மனசு வந்து நான் கேட்டேன்னா, நாமளும் இந்த சம்பவத்தில் சம்மந்தப்பட்டிருக்கோம், அவனை பிடிச்சா நம்மளையும் பிடிப்பாங்கன்னு தெரியும். அப்போ அந்த நேரத்தில் அவன் தலைமறைவாக கூட ஆயிரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்களோ இல்லை யாராவது ஒருத்தர், இப்போ நானும் நீங்களோ வந்து கேட்டால் ஏதோ ஒரு வழக்கில் செஞ்சுட்டு நம்ம சிக்கிட்டு தலைமறைவாகிறதுக்கு நம்ம போய் இடம் கேட்டோம்னு வச்சுங்களேன், யாரும் சேர்க்க மாட்டான். எது இவனை சேர்த்தா நமக்கும் சிக்கல் வரும்னு சொல்லிட்டு சேர்க்க மாட்டான். அதே ஒரு பெண், அதுவும் ஒரு நடிகை வந்து அடைக்கலம் கேட்டாங்கன்னா யார் வேணால் கொடுப்பாங்க. இல்லை நீங்களும் நானும் போயிட்டு ஒரு அடைக்கலம் கேட்டோம்னா கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அதே ஒரு நடிகை போய் கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு நடிகை போய் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அடைக்கலம் கொடுப்பாங்க. ஏன் உயிரே கொடுப்பான்.
பெண் அப்படிங்கிறதுனால இல்லை.
பெண்ணுன்றதுனால இல்லை, அவங்க நடிகைன்றதுனால.
இதே அதே நடிகராக இருந்தா
நடிகராக தான் உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடையாது சார். அது யாராவது விரல் விட்டு எண்ணக்கூடிய நண்பர்கள் அந்த மாதிரி வேணால் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஆனால் நடிகைக்கு வந்து ஒரு அடைக்கலம் கேட்டாங்கன்னா அது இரக்கம் வந்து வரும், அந்த ஈரம் சுரக்கும். அதனால கூட அவங்களுக்கு வந்து அடைக்கலம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து முன்ஜாமீன் கேட்கும்போது உங்களுக்கு தெரியல சார், முன்ஜாமீன் கேட்கும்போது நிறைய அதில் இது இருக்குது. வழக்கு வந்து நான் எனக்கு சம்மந்தமே கிடையாது, பொய்யா ஜோடிச்சிட்டாங்க, என்ன வந்து ஏதாவது சொல்லுவாங்க, இந்த ரிவெஞ்ச் எடுக்கிறாங்க, ஏதோ ஒன்று காரணம் சொல்லி, இல்லை உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு, எனக்கு வயசான அம்மா அப்பா இருக்கிறாங்க, அவங்களுக்கு நான் தான் மாத்திரை எடுத்து கொடுக்கணும் டெய்லி அப்படின்னு மாதிரிலாம் சொல்லி கேட்பாங்க. வழக்கு சந்திக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன், நான் எங்கேயும் ஓடிட மாட்டேன் அப்படின்றதெல்லாம் வந்து அஷூரன்ஸ் எல்லாம் கொடுத்த பிறகு முன்ஜாமீன் கொடுப்பாங்க. இது வந்து ஒரு ஹோட்டலுக்குள்ளே நடக்கிற கொலை வழக்கு கிடையாது, கொலை முயற்சி வழக்கு கிடையாது, ஒரு அடிதடி நடந்திருக்கு, அவ்வளோதான். ஸோ அந்த புகார் அடிப்படையில் தான் வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணிருக்கு. அதனால் இந்த வழக்கு என்னன்னா, இப்போ வந்து Lakshmi Menon வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 நாள் வந்து அவங்க சினிமாவில் நடிச்சதை விட இப்போ நல்லா பிரபலமாயிட்டாங்க. ஆல் ஓவர் வந்து இந்தியா ஃபுல்லாக கேட்டிங்கன்னா ஒரு கேப் இருந்தது.
நடுவில் ஒரு கேப் இருந்தது.
அது சொன்னேன், முதல்ல ஒன்றும் பெரிய நடிகைலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு 4 படம் நடிச்சது, அந்த 4 படத்தில் 2 படம் ஊற்றிச்சு, அந்த 2 படம் ஓடிச்சு. அந்த 2 படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகாக ஒரு படம், ஒரு யானைக்காக ஒரு படம் ஓடிச்சு, அவ்வளோதான். அதாண்டி ஒன்றும் பெரிய வந்து ராதிகாவோ வந்து ரேவதி lakshmi Menon lakshmi Menon lakshmi Menon, ராதிகாவும் கிடையாது, ரேவதியும் கிடையாது, ஊர்வசியும் கிடையாது, நம்ம சாய் பல்லவி கூட கிடையாது. ஒரு 4 படம் 2 ஊற்றிக்கிச்சு. அந்த 2ல் ஒன்று வந்து கார்த்திகாக ஒரு படம் ஓடிச்சு, ஒரு படம் யானைக்காக ஓடிச்சு, அவ்வளோதான்.
பெரிய நடிகைலாம் ஒன்றும் கிடையாது, சரிங்களா? இதில் சில பேர் கேட்குறான் தமிழ்னா, சார் அவங்க குடும்ப பாங்கான நடிகை சார். என்ன என்ன இல்லை, குடும்ப பாங்கான நடிகை வந்து பாருக்கு போகிறாங்க, அவங்க குடிமை பாங்கான நடிகைன்றதுக்காக போயிட்டாங்க, அவ்வளோதான். குடும்ப பாங்கான நடிகை இல்லை, அவங்க குடிமை பாங்கான நடிகை. ஸோ அதனால் நான் குடிக்கூடாதுன்னு என்ன இருக்குதா அது அப்படி அதாவது இந்த பிரபலமான நடிகை இவங்க குடும்ப பாங்கான படத்தில் நடிச்சிருக்காங்க. சாவித்திரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க ஒரு பீரியடில் அவங்க ஃபுல்லாக குடிக்கி அடிமையாயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம ஊரில் கூட ராஜமாதா போயிட்டு சரக்கு போட்டி போட்டியாக ஏற்றுன்னு வந்தாங்க ஒரு காரில், டிரைவர் தான் மாட்டினார். இல்லை உடனே எடுத்து சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள்.
ம்.
ராஜமாதா மாத்திரை வந்து காப்பாற்றுறதுக்கு ஒரு ராஜகுரு இருந்தார், காப்பாற்றினாங்க, அவ்வளோதான். இங்கே வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னா இதான் சார் இன்ஃப்ளூயன்ஸ் தான். நீங்கள் சொல்கிறது இப்படி, நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ்னால வந்து வந்து அவங்க வந்து பாதுகாக்கப்பட்டாங்க, அது வந்து நம்ம நீதிமன்றத்துக்கிட்ட வந்து நம்ம போக முடியாது. ஆனால் நீதிமன்றம் வந்து முன்ஜாமீன் கொடுத்துருக்கு, அவ்வளோதான். அவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் வந்திருக்குமா, எப்படி வந்து அவங்களை வெளியே விட்டாங்க, அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது.
அந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? கலாட்டா பண்ணக்கூடிய ஒரு வீடியோ, ஐடி ஊழியனை தாக்கக்கூடிய நண்பர்கள்.
எப்பவுமே எனக்கு நான் இதில் நான் ரொம்ப தெளிவாக இருப்பேன். இந்த முன்னாடியும் பின்னாடியும் விட்டுட்டு நடுவில் ஒரே ஒரு பார்ட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு இது இந்த காட்சியை வச்சு வந்து எப்படி நடந்தோம் சொல்ல முடியாது.
ம். ம்.
அங்கே வந்து அங்கே உண்மையாக என்ன நடந்ததுன்றது வந்து நம்ம ஆரம்பம் எப்படி என்ன சண்டை நடந்ததுன்றது வந்து நம்ம வந்து கணிக்க முடியாது. காவல்துறையில் வந்து ஒரு எஃப்ஐஆர் போட்டு அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க, அவங்க முன்ஜாமீன் கேட்குறாங்க, முன்ஜாமீன் கொடுக்குறாங்க, அவ்வளோதான். ஆனால் அந்த காரில் என்னன்னு கேட்டிங்கன்னா அவன் வந்து ஆவேசமாக தாக்குறது இதெல்லாம் நிறைய நடந்திருக்க, எமோஷனலாக வந்து நடக்கிற விஷயம் சார் இதெல்லாம். வித்தின் செகண்டில் எமோஷன். நீ எத்தனை ஒரு நாளைக்கு வந்து ரோட்டில் போகும்போது எத்தனை பேர் சண்டை போட்டுருக்கான், நம்ம எவ்வளோ பிஸியான அவசரம் நம்ம பார்த்துருக்குறோம். இவன் முட்டிட்டான் அவன் முட்டிட்டான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சண்டை போட்டுருக்கத நம்ம பார்ப்போம். ஆவேசமாக கத்துவான், அடிக்கிறான், என்னமோ நடக்கிற மாதிரி இருக்கும். நம்மளே நினைப்போம் இது எதுக்குடா இதுக்கு போய் இப்படி அடிச்சுட்டு இருக்கிறான்னு வந்து சொல்லிட்டு. அந்த மாதிரி அங்கே ஹோட்டலில் என்ன நடந்தது, இவன் என்ன பண்ணான், வந்து வந்து அவங்க என்ன செஞ்சாங்க, யார் அத்துமீறினாங்கன்றதெல்லாம் நமக்கு தெரியாது. அதான் நான் சொன்னேன்ல ஏற்கனவே, 4 பேர் வந்து கூட இருக்கும்போது வர தைரியம் வந்து அது ஆபத்தானது. அதோட அடிப்படையில் தான் வந்து இவங்க வந்து ஆனால் வந்து சட்டத்தின்படி முன்ஜாமீன் வழங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கும்போது அவங்க முன்ஜாமீன் கொடுத்துருக்குறாங்க, அவ்வளோதான். இது வழக்கு நடந்து அங்கே வந்து விசாரணை செஞ்சு அதுக்கப்புறம் கடைசியாக வந்து சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் பண்ணி அதுக்கப்புறம் வந்து கோர்ட்டில் கேஸ் நடக்கும். நடந்தது கேரளாலாலும் இதெல்லாம் நடந்திருக்கு சொல்கிறேன் நான். சொல்கிறேன் இந்த பார் சண்டை சொல்கிறேன் நான்.
ம்.
பொதுவாக இந்த பாருங்களாம் எனக்கு இதெல்லாம் வந்து நவீன காலத்தில் இதெல்லாம் ரொம்ப பிரபலமாக இப்போ இந்த பப்பு கிப்பு ஏதோ சொல்கிறானுங்கள, இதெல்லாம் மெல்ல மெல்ல கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் பண்ணிட்டு வரணும். அப்போ தான் அடுத்த ஜென்ரேஷன் நல்லாயிருக்கும். இதெல்லாம் அவசியமற்றது. இந்த பாரு இதெல்லாம் சாராயமே வேணான்றோம், அப்புறம் எதுக்கு இந்த பார்லாம்? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திடீர்னு ஒரு சம்பவம் நடந்துடும், அப்போ அது மர்டரில் கூட போய் முடியும், ஆவேசமாக வரணும். ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி நிதானம் இழந்திருக்கிறான். அது ஒரு கோஷ்டியோடு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு பெரிய வந்து ரகளை ஆகிடும். அதை வந்து இது மாதிரி இந்த பாருங்களெல்லாம் மெல்ல மெல்ல க்ளோஸ் பண்ணணுன்ற நான் டோட்டலாக.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.